வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கால்கள் இடரும் போது உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே, சுவண்டை இளைப்பாறு. சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே, சுவண்டை இளைப்பாறு. பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே, சுவண்டை இளைப்பாறு.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் நமக்கு ஏவுதலாய் தேவன் நமக்கு தந்த வசனம் என்னவென்றால், ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். பாவத்திலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள் என்ற வேத வசனம். அப்போ பாவத்திலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். நாம் எதுக்கு அடிமையாக இருக்கிறோம் என்றால் நீதிக்கு அடிமையாக இருக்கிறோம் என்று ரோமருக்கு பவுலடிகள் எழுதின ஒரு வசனம் அது. உண்மையிலே நாம் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோமா? நாம் நீதிக்கு தான் அடிமைகளாக இருக்கிறோமா? அவர் சொல்லுகிறார், ஆதியிலே மாமிசத்தினுடைய பலவீனத்தினாலே நம்முடைய அவைகள் உறுப்புகள் யாவுமே பாவத்துக்கு உள்பட்டு இருந்தது. நம்முடைய சிந்தை கூட பாவத்துக்கு அடிமையாக இருந்தது. எதை செய்தாலும் துர்சிந்தை உடையவர்களாகவும் பிறர்க்கு தீமை விளைவிக்கிறவர்களாகவும் சுயமாய் வாழ்கிறவர்களாகவும் பாவத்தை மாத்திரம் சிந்தித்து கொண்டிருந்து அந்த பாவத்தை விளைய செய்கிற ஒரு கிரியை உள்ள மனிதர்களாய் நாம் காணப்பட்டிருந்தோம். அந்த பாவ சாபத்திலிருந்து முற்றிலுமாய் விடுதலை கொடுக்கும்படி சொந்த குமரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியிலே தந்து சகல முத்திரைகளை உடைக்கிற நாமமாக அவருடைய நாமத்தை உயர்த்தி வைத்து அவருடைய இரத்தம், பரிசுத்தமான அந்த இரத்தத்தை நமக்காக கல்வாரி சிலுவையிலே சிந்தி சகல பாவங்களிலிருந்து நம்மை விடுதலை செய்வதற்காக பலியாய் தன்னை ஒப்பு கொடுத்தவர் இயேசு கிறிஸ்து. அப்போ நம்ம எதில் சிறைப்பட்டிருந்தோம் அப்படி என்றால் பாவத்தினால் சிறைப்பட்டிருந்தோம். அந்த சிறையிருப்பிலிருந்து நம்மை விடுதலை செய்வதற்காக இயேசு கிறிஸ்து முற்றிலுமாய் நம்மைக்காக சிலுவையிலே மரித்தார். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இது எல்லாருக்கும் தெரியும். ஆயினும் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாகிய நாம் பாவத்திலிருந்து முற்றிலுமாய் விடுதலை பெற்றிருக்கிறோமா என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். உண்மையிலே நீதிக்கு அடிமைப்பட்டிருக்கிறோமா, இல்லை இன்னும் பாவத்திற்கு தான் அடிமைப்பட்டு இருக்கிறோமா? அநேக குடும்பங்களிலே பாருங்கள், இயேசு சொன்ன வார்த்தைகளை வாசிப்பதற்கும் தியானிப்பதற்கும் சமயம் இல்லை.
நேரம் இல்லை. இன்னைக்கு உலகம் எங்கே ஓடுகிறது என்றால் தன்னுடைய வேலை சம்பாத்தியத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஜெபிப்பதற்கு நேரம் இல்லை, வேதம் வாசிப்பதற்கு நேரம் இல்லை, தியானிப்பதற்கு நேரம் இல்லை, பிள்ளைகளை வளர்ப்பதை கிறிஸ்துக்குள்ளாக வளர்ப்பதற்கு என்ற ஒரு ஞானம் இல்லை. எல்லாரும் தன்னுடைய ஓட்டத்திலே ஓடிக்கொண்டே இருக்கிறோம். முடிவிலே எப்படி நீங்கள் அங்கீகாரம் பெறுவீர்கள்? எதை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? எதற்கு அடிமைகளாய் இருக்கிறீர்கள் என்று எண்ணி பாருங்கள். வேலைக்கு அடிமை, பணம் சம்பாதிப்பதற்கு அடிமை, சுயமாய் வாழுவதிலே அதற்கு அடிமை, இச்சைக்கு அடிமை, இல்லையா? பாருங்க, இன்னைக்கு சிறு பிள்ளைகளை வளர்க்கும் பொழுதே பிள்ளைகள் நம்மை தொந்தரவு செய்வார்கள் என்று அந்த தொலைபேசி அவர் கரங்களிலே கொடுத்து விடுகிறோம். அவர்கள் ஏதோ ஒன்று பார்ப்பதற்காக, இல்லை இன்றைய நாட்களிலே உணவு ஊட்டுவதற்காக கூட தொலைபேசியை கொடுத்து எப்படியோது பிள்ளையை சமாளித்து அந்த உணவை ஊற்றிவிட வேண்டும் என்று தாய் பிரயாசப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இது எல்லாம் பிள்ளைகளுடைய கண்களுடைய பாதிப்பை நாம் பார்க்கிறோம். சிறு பிள்ளைகளிலேயே அந்த கருவியை, அதாவது தொலைபேசியை கையில் கொடுத்து பழகின பிற்பாடு பிள்ளை வளர்ந்து அந்த எலக்ட்ரானிக்ஸ் கூட ஒட்டி தானே இருக்கும். அந்த தொலைபேசியினுடைய ஈர்ப்பு இருக்க தான் செய்யும். அது இந்த கைபேசி எத்தனை பாவங்களை விளைய செய்கிறது, நம்மளிடத்திலிருந்து நேரங்களை கொள்ளையாடி கொண்டு இருக்கிறது. அப்போ வேதம் வாசிப்பதற்கும் தியானிப்பதற்கும் நேரம் இல்லை, ஜெபிப்பதற்கு நேரம் இல்லை, வேண்டுதல் செய்வதற்கு நேரம் இல்லை. ஆனால் தொலைக்காட்சிகளில் மற்ற காரியங்களை பார்ப்பதிலே நாம் பொழுதுபோக்காய் எண்ணி அதை நாம் நேரங்களை கழித்து கொண்டு இருக்கிறோம். கர்த்தரை அறிந்த பிள்ளைகள், நீதிக்கு அடிமை என்று சொல்லுகிறவர்கள், முற்றிலுமாய் பாவத்திலிருந்து நாங்கள் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம், இயேசு எங்களுடைய சொந்த இரட்சகராய் ஏற்றிருக்கிறோம், விசுவாசிக்கிறோம், எல்லாம் சரி. கிரியை என்ன? நீ ஒரு கிறிஸ்துவனாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாயா? வேதத்தில் பிரியமுள்ளவனாய் இருக்கிறாயா? அதுதான் தேவன் பார்க்கிறார். நாம் அநேக நேரங்களிலே நேரத்தை எப்படி செலவு பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த நேரங்கள் ஒரு நாளும் திரும்பி வரப்போவதில்லை. இழந்து போன நிமிடங்கள் நம் வாழ்க்கையிலே திரும்புவதில்லை. நாம் வாழப்போகிற அந்த ஒரு ஒரே வாழ்க்கை, நீ கிறிஸ்துக்காக வாழ்கிறாய் என்றால் நீயும் உன் வீட்டாரும் கர்த்தரை சேவித்து அவருடைய வழியிலே நிலைத்திருந்து அவருடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும். இதுதான் நம்மளுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். இந்த தேவனை குறித்து நீ எழுந்திருக்கும் பொழுதும் படுத்திருக்கும் பொழுதும் செல்லும் போதும் உண்ணும் போதும் எப்பொழுதும் பிள்ளைகளுக்கு அதை போதிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆனால் நாமளோ நாமும் பாவத்தில் விழுந்தது மாத்திரமல்ல, பிள்ளைகளையும் பாவத்தில் விழ செய்யும்படியான கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறோம். பிள்ளைகளுக்கு நாம் தான் முன்மாதிரி, பெற்றோர்கள் தான் முன்மாதிரி. நமக்கு இயேசுதான் முன்மாதிரி. அவர் முன்மாதிரி நம்மை நடத்தி காட்டியிருக்கிறார். அந்த வழியிலே நாம் நடக்க வேண்டும். அநேகர் பாவத்தில் இன்னும் அடிமைகளாக இருக்கிறோம். இப்போ விடுதலை ஆக்கப்பட வேண்டுமே. நாம் நீதிக்கு தான் அடிமைப்பட்டிருக்க வேண்டும். நாம் அவைகள் கர்த்தரை துதித்து கொண்டிருக்க வேண்டும். கர்த்தர் பரிசுத்தராக இருக்கிறார், நீதிமானாக இருந்தார், நீதிமானுடைய வாழ்க்கை மீது நோக்கம் உள்ளவராக இருக்கிறார். அப்போ நாம் நீதிமான்களாக இருக்கிறோமா? எதற்கு அடிமையாக இருக்கிறோம்? உலகத்திற்கு அடிமையாக இருந்தால் எப்படி தேவனை மகிமைப்படுத்த முடியும்? அநேக நேரம் நம்ம நம்மை நாமே சொல்லிக் கொள்கிறோம், நான் கிறிஸ்துவின் பிள்ளைகள். ஆனால் கிறிஸ்துவனுடைய ஒரு தன்மை கூட நம்மளிடத்தில் காணப்பட முடியாது. தேவன் கனி உள்ளவர்களாய் பார்க்கிறார். அவர் எழுதி வைத்திருக்க ஒன்பது கனிகளும் நமக்குள்ளிருந்து வெளிப்பட வேண்டுமே. அதற்கு நிகரான பிரமாணங்கள் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. அப்போ நாம் அந்த கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் இருபதுலேருந்து இருபத்தி ஒன்று வரை எழுதப்பட்டிருக்க அந்த பதினேழு பாவங்களை குறித்து நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த பாவங்களிலே ஒன்று செய்திருந்தால் கூட பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியாது என்று அவர் முன்மையே எழுதி வைத்திருக்கிறார். இதை குறித்த ஒரு எச்சரிக்கை நம் பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டும். அதற்கு நாம் அவர்களை அழைத்து அவர்களுக்கு நல்வழிப்படுத்த, கிறிஸ்துவின் வழியிலே நடத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் நமக்குள்ளே அந்த பதினேழு பாவம் செயல்பட்டு கொண்டிருந்தால் நம் எப்படி பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்போம்? நாம் எதற்கு அடிமையாக இருக்கிறோம்? பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறோமே, மாமிசத்திற்கு அடிமையாக இருக்கிறோமே. ஆவியினால் நடத்தப்பட்டால்தான் அவர்கள்தான் பரலோக ராஜ்யத்திற்குள் நடக்க முடியும். ஆவியில் நடத்தப்படுகிறவர்களுக்குள் ஒன்பது கனி உள்ள ஒரு வாழ்க்கையை காண முடியும். ஆனால் இவைகள் எல்லாம் நமக்குள்ளிருந்து கிரியை செய்யப்பட வேண்டுமே. கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததுக்கு சமாதம் என்று வேதம் சொல்லுகிறதே. அப்போ நீ விசுவாசிக்கிற விசுவாசிக்கிற கிரியை இல்லையே, அப்போ செத்து போனதுக்கு சமானமாய் இருக்கிறது. அப்போ நாம் எதை நோக்கி பயணம் பண்ணுகிறோம்? எதற்கு அடிமைகளாக இருக்கிறோம்? அதனால் நம்ம ஓடுறோம், எல்லாருக்கும் நேரமே இல்லை, எல்லாம் சரிதான்.
ஆனால் முதலாவது எதை செய்ய வேண்டும்? முதலாவது எதை தேட வேண்டும்? அதிகாலையிலே என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று வேதம் சொல்கிறது. நாம் அதிகாலையிலே அவரை தேட வேண்டுமே. அந்த நேரத்தை அவருக்கென்று கொடுக்க வேண்டுமே. நீர் அப்படி நீங்கள் அவருக்கென்று கொடுத்தால் அந்த நாள் முழுவதும் தேவன் உங்களுக்காக கிரியை செய்ய ஆரம்பித்து விடுவார். அப்போ நீங்கள் எப்பொழுதுமே நீதிக்கு அடிமைப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும். அதற்கு பாவத்திலிருந்து முற்றிலுமாய் விடுதலையாக்கப்பட்டிருக்க வேண்டும். பிசாசானவன் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விழுங்க செய்வதற்காக வகை தேடி கொண்டிருக்கிறான். உன்னை விழ செய்வதற்காக எத்தனம் தேடி அவன் தொடர்ந்து கொண்டே இருக்கிறான். உன்னை எப்படியாவது விழ செய்ய வேண்டும் என்று. அதனால் நாம் தான் தெளிவுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரது அவர் வரும் பொழுது அவர் என்ன செய்கிறார்? நமக்கு பலமுள்ள ஆவியும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுக்கிறார். அந்த தெளிவு நமக்குள் இருக்க வேண்டுமானால் ஆவியிலே நடத்தப்பட வேண்டும். ஆவியிலே நீங்கள் நடத்தப்படுகிறீர்களானால் ஒன்பது கனிகளும் உங்களிடத்திலே விளங்கும். அது நீதிக்கு ஏற்றதாய் காணப்படுகிறது. அப்ப அந்த ஒன்பது கனிக்கும் நாம் அடிமை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். நம்ம வாழ்க்கை அந்த ஒன்பது கனியை விட்டு வெளியே வராதபடி கனியை காத்து கொள்வதிலே அந்த கனிக்கு அடிமையானவர்களாய் நாம் குணம் மாற வேண்டும். முற்றிலுமாய் நம்முடைய ஜென்மம் சாக வேண்டும், மாமிசம் சாக வேண்டும். அப்பொழுதுதான் பாவத்திலிருந்து முற்றிலுமாய் விடுதலை பெற முடியும். இல்லாவிட்டால் எப்படி நாம் அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்றோம் என்ற நிச்சயம் நமக்கு எப்படி வெளிப்படும்? எப்படி நீங்கள் நிச்சயித்து சொல்ல முடியும்? நிச்சயம் இல்லாத அந்த வாழ்க்கையிலே கர்த்தர் நமக்காக நியமித்து வைத்திருக்கிற அந்த ஓட்டத்தை நிறைவாய் முடிக்க வேண்டுமானால், முடித்து ஜெயத்தை பெற்று பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டுமானால் நீ ஆவியினால் நடத்தப்பட வேண்டும். இந்த ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் கனி உள்ள ஒரு வாழ்க்கை உங்களுக்குள் காணப்படும். அந்த கனி உள்ள வாழ்க்கை நீதியை வெளிப்படுத்தும். அந்த நீதிக்கு நீங்கள் அடிமைகளாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் பாவத்திலிருந்து முற்றிலுமாய் விடுதலாக்கப்படுவீர்கள். அதில் பாவம் மரணத்தை விளைவிக்கும். அப்போ நீதியில் நடந்தவர்கள் மரணத்தை காண மாட்டார்களா என்று கேட்டேன் என்றால், மரித்தாலும் பிழைத்திருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் மரணத்து வழியாக தான் தேவன் நாம் முகமுகமாய் சந்திக்க போகிறோம். மரணம்தான் நம்மை நித்திய ஜீவனுக்குள் கொண்டு போக போகிறது. ஆனால் நித்திய ஜீவனுக்குள் போங்கிற நிச்சயம் இந்த ஒன்பது கனியினால் வெளிப்படுகிறது.
அதனால் இதற்கு நிகரான ஒரு பிரமாணம் இல்லை. அதற்கு நாம் ஆவினால் நடத்தப்பட வேண்டும். நீதிக்கு அடிமைகளாய் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, நீதியை விட்டு விலகாதபடி தேவ சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். அப்போ நம்ம நேரங்கிற அந்த தேவன் கொடுத்த அந்த ஓட்டத்தில் எப்பொழுது இந்த நேரம் நமக்கு முடியும் என்று சொல்ல முடியாது. நேரங்கள், காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. இந்த சுவாச காற்று அவருடைய நினைவாய் இருக்கிறது. அவர் கொடுத்திருக்கிறார். இது எப்பொழுதும் நிலையானது அல்ல. அவர் எப்பொழுது இதை மீண்டும் அவரிடத்தில் எடுத்துக்கொள்வார் என்பது அவர் கரத்தில் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நாம் எதை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம், எதை நம்புகிறோம், எதை விசுவாசிக்கிறோம், எதுக்கு அடிமையாக இருக்கிறோம், எதிலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உறுதியாய் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் அவர் கொடுத்த நேரத்தை பயனுள்ளதாய் மாற்றிக்கொண்டோமானால் நம் வாழ்க்கை நிச்சயமாக அது ஒரு ஜெயத்துக்குரியதாக இருக்கும், ஒரு நன்மையை காண்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அதனால் நாம் பாவத்திலிருந்து முற்றிலுமாய் விடுதலை பெற்று நீதிக்கு அடிமைகளாய் நம்மை மாற்றிக்கொள்ள இந்த தருணம் போதுமானது. இப்பொழுதிருந்து கூட இந்த செய்தியை கேட்டிருக்கிற நீங்கள் மனம் திரும்பக்கூடும். இந்த நேரம் உங்களை முற்றிலுமாய் இயேசுவிடத்தில் ஒப்பு கொடுக்க முடியும். எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில பாவமாய், மறைவான பாவம், வெளியரங்கமான பாவம், ஏதோ ஒன்று உங்களை தேவனிடத்திலிருந்து பிரித்திருந்தால் அதை விற்று விலகி, முற்றிலுமாய் விற்று அதற்கு கர்த்தர் பலன் தருவார். நீங்கள் என்னோடு இணைந்து ஜெபிங்கள். நிச்சயமாய் கர்த்தர் அந்த பாவத்தின் இருந்து விடுதலை கொடுத்து நாம் அவர் வரும் நாள் வரைக்கும் நீதிக்கு மாத்திரம் அடிமை உள்ளவர்களாய் கர்த்தர் மாற்றி விடுவார். எனவே என்னோடு இணைந்து ஜெபிங்கள். பரலோக ராஜ்யத்திற்கு வேண்டிய கனி உள்ளவர்களாய் காணப்படுவோம். நாம் மாத்திரமல்ல, நம் சன்னதிகள் கர்த்தரால் போதித்து நடத்தப்பட வேண்டும் என்பதுதான். எனவே தேவன் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். நாம் அவருடைய கரத்தில் நாம் முற்றிலுமாய் அவரிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மை நீதிமான்களாய் மாற்றி நமக்குரியதை நமக்கு தந்தருள்வார். அதற்கு நாம் எப்பொழுதும் அடிமைகளாக இருக்க வேண்டும். நீதிக்கு அடிமைகளாக இருக்க வேண்டும், வேற எதற்கும் அல்ல.
எல்லா பாவங்களிலிருந்து நிச்சயமாக நமக்கு ஒரு விடுதலை உண்டாயிருக்கும். என்னோடு இணைந்து ஜெபிங்கள். கர்த்தரிடத்தில் உங்களை ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் நம்மை அனைவரையும் நீதிமானாய் மாற்றுவாராக. அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. அறிந்தோ அறியாமலோ செய்த எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை தருவீராக. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன், எனக்காக வேண்டிக் கொள்கிறேன், எங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். என் தேவன் சாபத்திலிருந்து விடுதலை கொடுப்பேராக, பாவத்திலிருந்து விடுதலை கொடுப்பேராக, எங்களை நீதிமானாய் மாற்றுவேராக. நாங்கள் எப்பொழுதும் நீதிக்கு அடிமை உள்ளவர்களாய் கனி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ கிருபை செய்யும் அப்பா. பாவங்கள் எங்களை மேற்கொள்ளாதபடி பாதுகாப்பேராக. உம்முடைய வல்லமை எங்களை மூடி மறைப்பதாக. எல்லா போராட்டங்களும் நீங்குவதாக, எல்லாம் மறையட்டும் இயேசுவின் நாமத்தில். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற சிறு பிள்ளைகள் முதல் முதியோர் வரை கர்த்தருடைய வல்லமை கடந்து போகட்டும். எதெல்லாம் அடிமைத்தனத்தில் அவர்கள் அடிமைப்பட்டிருந்தார்களோ அவைகளிலிருந்து விடுதலை கொடுத்து நீதிக்கு மாத்திரம் அடிமை உள்ளவர்களாய் எங்களை மாற்றும்படி ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறார்களோ கர்த்தர் இன்றைக்கு அப்பா அவர்கள் பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து என் பரிசுத்த தேவன் அப்பா எங்களை நீதியின் வழியிலே நடத்தி நீதிமான்களாய் மாற்றி எப்பொழுதும் நீதிக்கு பயந்தவர்களாகவும் நீதியின்படி நடக்க அப்பா ஜாக்கிரதை உள்ளவர்களாகவும் நீதிக்கு அடிமை உள்ளவர்களாகவும் அடிமைத்தனமாய் இருந்த எல்லா பாவங்களையும் நீக்கி அப்பா நீதியிலே பிழைக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா போராட்டத்தின் ஆவிகளும் வெளியேறுவதாக, எங்களை பாவத்திலே நடப்பிக்கிற அந்தகார வல்லமைகள் வெளியேறுவதாக இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஒரு வல்லமை கடந்து போவதாக, ஒவ்வொருவரையும் தொடுவதாக. அப்பா உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும், வெளிப்படட்டும், வெளிப்படட்டும். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் மீது உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இந்த சத்தம் காதிலே தொனிக்கும் பொழுதே ஒரு விடுதலை. அந்தகார வல்லமையினால் அகப்பட்டவர்கள், பாவத்தினால் கெட்டப்பட்டவர்கள், வியாதியினால் அப்பா படுக்கையில் இருக்கிறவர்களை விடுதலை செய்வீராக. என்னென்ன காரியங்களுக்காய் வேண்டிக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் வேண்டுதல் கேட்கப்படுவதாக. எங்களை விடுதலை செய்வீராக, பாவத்திலிருந்து விடுதலை செய்வீராக, சாபத்திலிருந்து விடுதலை செய்வீராக. இப்பொழுது ஒரு அற்புதம் நடைபெறட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தர் சகல பாவங்களிலிருந்து விடுதலை கொடுத்து அப்பா நீதிக்கு அடிமைகளாக எங்களை வழிநடத்தும்படியாக, இடப்பறம் வலப்பறம் சாயாதபடி தேவன் தாமே நீதியின் தேவனாயிருக்கிற எங்களை நீதிமானாய் மாற்றும் என்று ஜெபிக்கிறோம். எல்லா போராட்டம் நீங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அப்பா. அந்தகார இருள் மறைந்து போகட்டும். பில்லி சூனியம் ஏவல் அஸ்த கிரிகள் பிள்ளைகளை பலவீனப்படுத்துகிற பொல்லாத ஆவிகள் அழிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். அப்பா எல்லாம் அந்த குடும்பங்களை விட்டு வெளியேறுவதாக இயேசுவின் நாமத்தில். சகலமும் ஒளிந்து போகட்டும். இனி மேற்கொள்ளாதபடி என் தேவன் தாமே சுகமளிக்கும் வல்லமை கடந்து போய் ஒவ்வொருவரையும் தொடட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். என்னென்ன வியாதி, என்னென்ன போராட்டமாக இருந்தாலும் சரி, கர்த்தர் சுகமளித்து அப்பா சாட்சியா நிறுத்துவேராக. உம்முடைய மகிமையை காண கிருபை செய்யும். எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து உங்களுடைய விண்ணப்பங்களை தொலைபேசி எண்களிலே கொடுக்கப்பட்ட எண்ணில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். இன்னும் சாட்சி உள்ளவர்கள் அதை பகிர்ந்து கொள்ளலாம். சாட்சியிலே நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வாராக. God bless you. Amen.